வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் 5ஆம் நாள். எப்படி கோதை நாச்சியார் கண்ணனை புகழ்ந்து பாடுறான்னு பாப்போமா? மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றுமணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயமோய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய்னு ரொம்ப அழகா பாடுறா. எப்படிப்பட்டவன்? மாய வித்தைகளை எல்லாம் செய்யக்கூடியவன் கண்ணன் அந்த பகவான். அவன் மதுராபுரியிலே அவதரித்தவன், புனிதமான யமுனை நதிக்கரையிலே விளையாடியவன், எவ்வளவு சேட்டையெல்லாம் செய்யக்கூடியவன். அந்த யசோதா பிராட்டி என்ன பண்ணுவாளா, இவன் சேட்டை செய்யறான்னு கயித்தால அவனை கட்டி வைப்பாளாம். அந்த கயிற்றால கட்டினதுனால அதை அழுத்தி அதனுடைய தடத்தை இடுப்புல கொண்டவன். தேவகியினுடைய புனிதமான வயிற்றிலே பிறந்ததனால் தேவகியினுடைய வயிற்றிற்கு பெருமை சேர்த்தவன் நம்முடைய கண்ணபிரான். அப்படிப்பட்ட கண்ணபிரான நம்ம பாடினோனா, சேவிச்சோன்னா, வணங்கினோனா, அவனுடைய புகழை நம்ம வாயார பாடினோன்னா என்னென்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? நாம ஏற்கனவே செய்த பாவங்கள், இப்ப செஞ்சிட்டு இருக்கிற பாவங்கள் அத்தனையும் தீயில எப்படி தூசு காணாம போகுமோ அத மாதிரி தீயில தூசா போயிடும் அந்த பாவங்கள்லாம்னு ரொம்ப அழகா பாடியிருக்கா கோதை நாச்சியார். இப்படி நாமும் இறைவனுடைய நாமங்களை சொல்லி சொல்லி பாடி பாடி இறைவனுடைய பேரருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.